அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அபுதாபி, துபை, ஷார்ஜா மற்றும் ஏனைய ஐக்கிய அரபு அமீரக பள்ளிவாசல்களில் வெள்ளிக்கிழமை ஓதப்படும் ஜுமா உரை வெளியீடு ஐக்கிய அரபு அமீரக அரசின் இஸ்லாமிய விவகாரத்துறை. தேதி வெள்ளிக்கிழமை ரபியுல் அவ்வல் பிறை பனிரெண்டு ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஏழு, ஐந்து செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. தலைப்பு நபிகளாரின் மௌலித். தலைப்பு நபிகளாரின் பிறப்பு. எல்லா புகழும் அல்லாஹுக்கே. அவன்தான் அகில உலகத்தார் யாவரையும் படைத்து வளர்த்து தகுந்த முறையில் பக்குவப்படுத்துகிறான். இறுதி நபியை பிறக்க வைத்து அவன்தான் நமக்கு மாபெரும் கிருபைகள் செய்துள்ளான். சிறப்பு இயல்புகளின் மதிப்பீடுகளை அவர்கள் மூலம் உலகெங்கிலும் அவன்தான் நிலைநிறுத்தியுள்ளான். நற்பண்புகள் மற்றும் நற்குணங்களை நபியின் மூலம் அவன்தான் முழுமைப்படுத்தி வைத்திருக்கிறான். மேலும் வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவையன்றி வேறு யாரும் இல்லை. ஆட்சி அதிகாரங்கள் அவன் வசமே உள்ளன. அவனுக்கு யாதொரு இணையும் இல்லை என்று நான் சாட்சி கூறுகிறேன். எங்கள் திருநபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவின் அடியாராகவும் தூதராகவும் இருக்கிறார்கள் என்று நான் சாட்சி கூறுகிறேன். யா அல்லாஹ், எங்கள் தலைவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் புனிதமிக்க குடும்பத்தினர் மீதும் தியாகம் நிறைந்த தோழர்கள் அனைவர் மீதும் உலக முடிவு நாள் வரை அழகிய முறையில் இவர்களை பின்பற்றி நடக்கும் முஸ்லிம்கள் மீதும் இறைவா நீ சலவாத்தும் சலாமும் பொழிந்திடுவாயாக. கவனமாக கேளுங்கள். இறைவனுக்கு அஞ்சி நடப்பதை எனக்கும் உங்களுக்கும் உபதேசிக்கிறேன். பரிசுத்த நாயனாகிய அல்லாஹ் கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனுத்தகுல்லாஹ வ ஆமினு பிரசூலிஹி யு'திக்கும் கிஃப்லைனி மின் ரஹ்மதிஹி வ யஜ்அல் லக்கும் நூரன் தம்ஷூன பிஹி வ யக்ஃபிர் லக்கும் வல்லாஹு கஃபூருர் ரஹீம். ஆகவே நம்பிக்கை கொண்டவர்களே, நீங்கள் அல்லாஹுக்கு பயந்து அவனுடைய இத்தூதரையும் நம்பிக்கை கொள்ளுங்கள். உங்களுக்கு அவனுடைய இத்தூதரையும் நம்பிக்கை கொள்ளுங்கள். உங்களுக்கு அவனுடைய அருளிலிருந்து ஒரு பங்கும் இத்தூதரை நம்பிக்கை கொண்டதற்கு ஒரு பங்கும் ஆக இரண்டு பங்கு கூலி கொடுப்பான். உங்களுக்கு ஒளியையும் கொடுப்பான். அதன் பிரகாசத்தை கொண்டு நீங்கள் நேரான வழியில் செல்லலாம். உங்கள் குற்றங்களையும் உங்களுக்காக அவன் மன்னித்து விடுகிறான். அல்லாஹ் மிக மன்னிப்பவனாகவும் பெரும் கருணையுள்ளவனாகவும் இருக்கிறான் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். முஃமின்களே, படைப்புகளில் ஆகச் சிறந்தவரின் பிறப்பை பற்றி நாம் நினைவு கூறுவதால் நமக்கு நற்பாக்கியம் கிடைக்கிறது. அவர்கள்தான் நமது நாயகமாகவும் நபியாகவும் திகழும் முஹம்மது நபியாகும். அவர்கள் மீது ஆகச் சிறந்த சலவாத்தும் சலாமும் உண்டாகட்டும். இந்த பாக்கியம் நமக்கு கிடைத்த மாபெரும் கிருபையாகும், மிகப்பெரிய அருட்கொடையாகும். அல்லாஹு தாலா நமக்கு வழங்கிய மாபெரும் கிருபையாக நபியின் பிறப்பை குறிப்பிடுகிறான். எல்லாம் வல்ல அவன் பின்வருமாறு கூறுகிறான்: லகத் மன்னல்லாஹு அலல் முஃமினீன இஸ் பஅஸ ஃபீஹிம் ரசூலம் மின் அன்ஃபுஸிஹிம். அல்லாஹ் நம்பிக்கையாளர்களின் மீது மெய்யாகவே அருள் புரிந்திருக்கிறான். அவர்களுக்காக ஒரு தூதரை, அதுவும் அவர்களிலிருந்தே அனுப்பியிருக்கிறான் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். மேலும் அவன் கூறுகிறான், முஹம்மதுர் ரசூலுல்லாஹ், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதராக இருக்கிறார்கள் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். வம்சத்தால் அவர்கள் மிகப்பெரிய குடும்பத்தை சார்ந்தவர்கள், ஆகச்சிறந்த தலைமுறையில் வந்தவர்கள். அவர்களின் தந்தையின் பெயர் அப்துல்லாவாகும், பாட்டனாரின் பெயர் அப்துல் முத்தலிப் ஆகும். வஹப் என்பவரின் மகளாகிய ஆமினா என்பவரே அவர்களின் தாயார். அவர்களின் தலைமுறை நபி இஸ்மாயில் மற்றும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு சென்று சேர்கிறது. திங்கட்கிழமை அதிகாலை வேளையில் பிறந்தார்கள். யானை ஆண்டு கணக்குப்படி ரபியுல் அவ்வல் மாதத்தில் பிறந்தார்கள். தற்போதைய தொடர் ஆண்டு கணக்குப்படி ஐநூத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு பிறந்தார்கள். அவர்கள் பிறந்த அந்த திங்கட்கிழமை மிகவும் நற்பாக்கியம் நிறைந்த கிழமையாகும். எனவேதான் ஒவ்வொரு வாரமும் அந்த குறிப்பிட்ட கிழமையில் நோன்பு வைக்க வேண்டும் என்று அவர்கள் பெரிதும் ஆர்வமூட்டியுள்ளார்கள். இது குறித்து பின்வருமாறு ஹதீஸில் வருகிறது. தாலிக் தாக்க யோமுன் உலித்து ஃபீஹி, தாக்க யோமுன் உலித்து ஃபீஹி. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் திங்கட்கிழமை நோன்பு நோற்பது குறித்து கேட்கப்பட்டது. அதற்கு அவர்கள், அன்றுதான் நான் பிறந்தேன், அதில்தான் எனக்கு குர்ஆன் முதன் முதலில் அருளப்பட்டது. திங்கட்கிழமை அன்றுதான் நான் பிறந்தேன், அதில்தான் எனக்கு குர்ஆன் முதன் முதலில் அருளப்பட்டது என்று கூறியுள்ளார்கள். நபியே, உங்களை விட மிக அழகாக இருக்கும் எதையும் எனது கண்கள் கண்டதே இல்லை. உம்மை விட அழகான ஒரு குழந்தையை எந்த தாயும் பெற்றதில்லை. ஒவ்வொரு குறைகளிலிருந்தும் பாதுகாக்கப்பட்டு மிக தூய்மையான நிலையில் நீங்கள் படைக்கப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் உங்கள் விருப்பப்படியே படைக்கப்பட்டதை போன்று இருக்கிறீர்கள் என்று ஒரு கவிஞர் கூறுகிறார். நபி அவர்களே, எனது தந்தையும் தாயும் அர்ப்பணமாகட்டும். நபி அவர்களுக்கே எனது தந்தையும் தாயும் அர்ப்பணமாகட்டும். மனிதர்களிலேயே அழகான குணங்களை கொண்டவர்களாக திகழ்ந்திருக்கிறார்கள். மிக உயரிய பண்புகளை கொண்டிருந்தார்கள். ஆகச் சிறந்த நன்னடத்தையை கொண்டிருந்தார்கள். நல்ல பழக்க வழக்கங்களை பின்பற்றி வந்தார்கள். மற்ற யாவரையும் விட நளினமான போக்கையே கொண்டிருந்தார்கள். படைத்தவனாகிய அல்லாஹுவே நபியின் குணாதிசயங்களுக்கு சாட்சியாக இருக்கிறான். படைத்தவனாகிய அல்லாஹுவே நபியின் குணாதிசயங்களுக்கு சாட்சியாக இருக்கிறான். ஏனெனில் படைத்தவனாகிய அவன் எத்தகையவன் என்பது குறித்து பின்வருமாறு ஹதீஸில் இடம்பெற்றுள்ளது. இன்னல்லாஹ தஆலா யுஹிப்பு மஆலியல் உமூர் வ அஷ்ராஃபா.
கண்டிப்பாக அல்லாஹு தஆலா உயர்தரமானவைகளையும் அதில் ஆகச் சிறந்தவைகளையுமே விரும்புகிறான். கண்டிப்பாக அல்லாஹு தஆலா உயர்தரமானவைகளையுமே ஆக அதில் ஆகச் சிறந்தவற்றையுமே விரும்புகிறான். அவற்றில் மிக மோசமானவை மற்றும் கீழ்த்தரமானவைகளை அவன் வெறுக்கிறான் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். தனது நபியை பற்றி மிகப்பெரிய சாட்சியாக நிறைவான புகழுரையாக பின்வருமாறு இறைவன் கூறுகிறான். வ இன்னக லஅலா ஹுலுகின் அலீம் வ இன்னக லஅலா ஹுலுகின் அலீம். நிச்சயமாக நீர் மகத்தான நற்குணமுடையவராகவே இருக்கின்றீர் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். வலம்மா சுஇலத உம்முனா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அன் அஹ்லாகிஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் قالت للسائل ألست تقرأ القرآن قال بلى قالت فإن خلق نبي الله صلى الله عليه وسلم கானல் குர்ஆன். இறை நம்பிக்கையாளர்களின் அன்னையே, இறை நம்பிக்கையாளர்களின் அன்னையே, அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குணத்தை பற்றி கூறுங்கள் என்று ஒரு சஹாபி கேட்டார். அதற்கு அன்னை ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், நீர் குர்ஆன் ஓதுவதில்லையா என்று கேட்டார்கள். அந்த சஹாபி ஆம், ஓதி வருகிறேன் என்று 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 சொன்னார். அப்போது ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குணம் குர்ஆனாகவே இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குணம் குர்ஆனாகவே இருந்தது என்று அன்னை ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பதிலளித்தார்கள். ஆம், இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனிய குணாதிசயங்களை கொண்டிருந்தார்கள். இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனிய குணாதிசயங்களை கொண்டிருந்தார்கள். சங்கை நிறைந்த திருக்குர்ஆன் எதை கூறிய போதிலும் உடனடியாக அதை இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்று முழுமையாக அதன்படி வாழ்ந்தார்கள். திருக்குர்ஆன் தடை செய்ததை உடனடியாக தவிர்த்து கொண்டார்கள். போற்றுதலுக்குரிய எந்த பண்புகளையும் மிக அழகிய முறையில் நிறைவேற்றினார்கள். மிக உயரிய ஒழுக்கத்தை கடைபிடித்தார்கள். தமது நன்னடத்தையில் எவ்வித குறைபாடும் இல்லாமல் பரிபூரணமாகவும் முழுமையாகவும் நிறைவேற்றி வந்தார்கள். எப்படி இந்த தன்மை இல்லாமல் போகும்? ஏனெனில் இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் பின்வருமாறு கூறியுள்ளார்கள். இன்னமா புஇஸ்து லி உத்திம்ம இன்னமா புஇஸ்து லி உத்தம்மிம மகாரிமல் அஹ்லாக். நற்குணங்களை முழுமையாக்கி தருவதற்காகவே நான் நபியாக அனுப்பப்பட்டுள்ளேன். நற்குணங்களை முழுமையாக்கி தருவதற்காகவே நான் நபியாக அனுப்பப்பட்டுள்ளேன் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள்.
கருணையை பற்றியும் கருணையாளர்களை பற்றியும் பேசினால் அந்த கருணையிலும் அவர்களே முழுமையான கருணையை கொண்டிருந்தார்கள். அர்ஹமன்னாசி பின்னாஸ், மனிதர்களிடம் இரக்கத்தோடு நடப்பதில் எல்லாரையும் விடவும் மிக அதிக கருணையை இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டிருந்தார்கள். மனிதர்களிடம் இரக்கத்தோடு நடப்பதில் எல்லாரையும் விட மிக அதிக கருணையை இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டிருந்தார்கள். அவர்களின் இரக்க குணம் அருகில் இருப்பவர்களுக்கும் வெகு தொலைவில் இருப்பவர்களுக்கும் கிடைத்து கொண்டே இருந்தது. மாறாக அனைத்து படைப்புகளுக்கும் எல்லா உயிரினங்களுக்கும் அவர்களின் கருணை கிடைத்தது. மகத்தான அல்லாஹுவின் பின்வரும் வசனம் உண்மையாக இருக்கிறது. அவன் இவ்வாறு கூறியிருக்கிறான்: ஒமா அர்சல்நாக்க இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். நபியே, உம்மை உலகத்தாருக்கு ஓர் அருளாகவே தவிர நான் அனுப்பவில்லை என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது மனைவி மக்களோடும் குடும்பத்தாரோடும் ஆகச் சிறந்த குடும்பத் தலைவராகவும் நல்ல கணவராகவும் வாழ்ந்து வந்ததை உம்மால் உணர முடியும். இதில் எவ்வித ஆச்சரியமும் இல்லை. ஏனெனில் இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் பின்வருமாறு கூறியுள்ளார்கள்: ஹைருக்கும் ஹைருக்கும் லி அஹ்லிஹி வ அன ஹைருக்கும் லி அஹ்லி. உங்களில் சிறந்தவர் தனது குடும்பத்தாரிடம் சிறந்தவரே. உங்களில் சிறந்தவர் தனது குடும்பத்தாரிடம் சிறந்தவரே. நான் எனது குடும்பத்தாரிடம் சிறந்தவராக இருக்கிறேன் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். ஒரு தந்தையாக தமது பிள்ளைகளிடம் நளினமான மற்றும் மிருதுவான போக்கையை கொண்டிருந்தார்கள். தமது பிள்ளைகளிடம் மென்மையாக நடந்து கொள்வார்கள். இது குறித்து சஹாபி அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் பின்வரும் சாட்சியம் மிகச்சரியாக இருக்கிறது. ஏனெனில் இந்த சஹாபி இறைத்தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு பத்து ஆண்டுகள் சேர்ந்து வாழ்ந்திருக்கிறார்கள். அன் அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹுமா கால் மா ரஐது அஹதன் அர்ஹம பில் அயாலி மின் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட அதிகமாக தம் குடும்பத்தாரை நேசிக்கும் ஒருவரை நான் பார்த்ததே இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட அதிகமாக தம் குடும்பத்தாரை நேசிக்கும் ஒருவரை நான் பார்த்ததில்லை என்று அந்த சஹாபி அறிவிக்கிறார். நபியே, நீங்கள் இரக்கம் காட்டினால் நீங்கள்தான் தாயாகவோ அல்லது தந்தையாகவோ திகழ்கிறீர்கள். ஏனெனில் எங்கள் பெற்றோர்களாகிய இவ்விருவரும் இவ்வுலகில் மட்டும்தான் கருணை காட்டுபவர்களாக இருக்கிறார்கள். நபியே, நீங்கள் இரக்கம் காட்டினால் நீங்கள்தான் தாயாகவோ அல்லது தந்தையாகவோ இருக்கிறீர்கள். ஏனெனில் எங்கள் பெற்றோர்களாகிய இவ்விருவரும் இவ்வுலகில் மட்டும்தான் கருணை காட்டுபவர்களாக இருக்கிறார்கள் என்று ஒரு இமாம் கூறுகிறார்கள்.
மற்றவர்களுக்கு உதவி செய்வது, தேவைப்படுபவர்களுக்கு வாரி வழங்குவது, ஏழை எளியோருக்கு கொடுத்து உதவுவது உள்ளிட்ட பண்புகளில் இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்ற எல்லா மனிதர்களையும் விட பெரும் கொடையாளியாக திகழ்ந்திருக்கிறார்கள். இது குறித்து இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் பின்வருமாறு கூறுகிறார்கள். அன் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா கால் கானன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஜ்வதன் நாஸ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களிலேயே அதிகமாக கொடை வழங்குபவர்களாக இருந்தார்கள் என்று அந்த சஹாபி அறிவிக்கிறார்கள். மற்ற யாவரையும் விட அதிக கருணை உள்ளம் கொண்டவர்களாக வாழ்ந்திருக்கிறார்கள். ஃபஇன்ன முஹம்மதன் யுஅதி அதாஅன் லா யக்ஷா ஃபஇன்ன முஹம்மதன் யுஅதி அதாஅன் லா யக்ஷா. ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து இரு மலைகளுக்கு இடையே இருக்கும் அளவிற்கு அதிகமான ஆடுகளை நன்கொடையாக கேட்டார். இரு மலைகளுக்கு இடையே இருக்கும் அதிகமான ஆடுகளை நன்கொடையாக கேட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு அவற்றை கொடுத்தார்கள். அவர் தம் சமுதாயத்தாரிடம் சென்று, என் மக்களே, நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள், அல்லாஹுவின் மீது ஆணையாக முஹம்மது அவர்கள் வறுமையை அஞ்சாமல் மிக தாராளமாக நன்கொடைகள் வழங்குகிறார். முஹம்மது அவர்கள் வறுமையை அஞ்சாமல் மிக தாராளமாக நன்கொடைகள் வழங்குகிறார் என்று பறைசாற்றினார் என்று ஹதீஸில் இடம்பெற்று இடம்பெறுகிறது. மா சுஇல அலைஹிஸ் ஸலாத்து வஸ்ஸலாம் ஷையன் கத்து கால ஃபகால லிசாயிலிஹி லா. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் எது கேட்கப்பட்டாலும் ஒருபோதும் அவர்கள் இல்லை என்று சொன்னதில்லை. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் எது கேட்கப்பட்டாலும் அவர்கள் ஒருபோதும் இல்லை என்று சொன்னதில்லை என்று ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் கூறியுள்ளார்கள். நபியே, உம்மை நாடி வருபவரிடம் நீங்கள் மிக தாராளமாக நடந்து கொள்கிறீர்கள். உங்களிடம் யாசிப்பவரை உங்கள் விரல்களுக்கு இடையில் வாஞ்சையோடு அரவணைத்துக் கொள்கிறீர்கள். யாசிப்பவரின் உள்ளங்கையில் அவருடைய உயிரை தவிர வேறு எதுவும் இல்லாவிட்டாலும் நீங்கள் அவருக்கு வாரி வழங்குகிறீர்கள். எனவே உம்மிடம் யாசிப்பவர் முறையாக அல்லாஹுவை பயந்து நடந்து கொள்ள வேண்டும். எனவே உம்மிடம் யாசிப்பவர் முறையாக அல்லாஹுவை பயந்து நடந்து கொள்ள வேண்டும் என்று ஒரு இமாம் கூறுகிறார். முஃமின்களே, நறுமணமிக்க நமது நபி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வரலாறு அனைத்து விதமான நன்மைகளை பொதிந்துள்ளன. அவர்களை பற்றி நன்கு தெரிந்து கொண்டவர்களின் உள்ளங்களில் அவர்கள் மீதான பற்று அதிகரிக்கிறது. நபியை பற்றி நன்கு யோசித்து பார்ப்பவர்கள் கண்டிப்பாக அந்த நபியை அதிகமாக நேசித்து விடுகிறார்கள். நபியை பற்றி கேள்விப்படுபவர் நபியின் மீது மரியாதை கொள்கிறார்.
அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதான நேசம் உங்களுக்கு எப்படி இருந்தது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதான நேசம் உங்களுக்கு எப்படி இருந்தது என்று ஒரு முறை அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் விசாரிக்கப்பட்டது. அதற்கு அவர்கள், கான வல்லாஹி அஹப்ப இலைனா மின் அம்வாலினா வ அவுலாதி அவுலாதினா வ ஆபாயினா வ உம்முஹாத்தினா வ மினல் மாஇல் பாரிதி அலல் லமை. அல்லாஹுவின் மீது ஆணையாக நபியே எங்களுக்கு மிகவும் நேசத்திற்குரியவர்களாக இருந்தார்கள். அல்லாஹுவின் மீது ஆணையாக நபியே எங்களுக்கு மிகவும் நேசத்திற்குரியவர்களாக இருந்தார்கள். எங்கள் சொத்துகள், எங்கள் பிள்ளைகள், எங்கள் தந்தைமார்கள், எங்கள் தாய்மார்களை விடவும், இவ்வளவு ஏன் தாகத்தில் இருக்கும்போது கிடைக்கும் குளிர்ந்த நீரை விடவும் நபி அவர்களே எங்களுக்கு அதிக நேசத்திற்குரியவர்களாக இருந்தார்கள். நபி அவர்களே எங்களுக்கு அதிக பிரியத்திற்குரியவர்களாக இருந்தார்கள் என்று அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பதிலளித்தார்கள். இறைத்தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது தான் கொண்டிருக்கும் அதீத காதலை பற்றி அப்துல்லா இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் பின்வருமாறு விவரிக்கிறார்கள். மா கான அஹதுன் அஹப்ப இலைய மிர் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலா அஜல்ல ஃபீ ஐனி மின்ஹு வமா குன்து அதீகு அன் அம்லா ஐனைய மின்ஹு இஜ்லாலன் லஹு வலவ் சுஇல்து அன் அசிஃபஹு மா அத்தக்து லிஅன்னி லம் அகுன் அம்லஉ ஐனைய மின்ஹு வலவ் மித்து அலா தில்கல் ஹால் வலவ் மித்து அலா தில்கல் ஹால் லரஜௌது அன் அகூன மின் அஹ்லில் ஜன்னா. அல்லாஹுவின் தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட மிகவும் பிரியமானவர் வேறு எவரும் எனக்கு இருக்கவில்லை. எனது பார்வைக்கு அவர்களை விட மிகவும் கண்ணியமானவர் வேறெவரும் இருக்கவில்லை. அப்போது அவர்கள் மீது நான் வைத்திருந்த மரியாதையினால் என் கண்கள் நிரம்ப அவர்களை பார்க்க என்னால் முடியவில்லை. அப்போது அவர்கள் மீது நான் வைத்திருந்த மரியாதையினால் என் கண்கள் நிரம்ப அவர்களை என்னால் பார்க்க முடியவில்லை. அவர்களை வர்ணித்து கூறும்படி என்னிடம் கேட்கப்பட்டால் அதற்கும் என்னால் சரியாக கூற இயலாது. ஏனெனில் நான் அவர்கள் மீது வைத்திருந்த மரியாதையின் காரணத்தால் என் கண்கள் நிரம்ப அவர்களை நான் பார்த்ததில்லை. அந்த நிலையிலேயே நான் இறந்திருந்தால் சொர்க்கவாசிகளில் ஒருவராக ஆகியிருப்பேன் என்றே எதிர்பார்க்கிறேன். அந்த நிலையிலேயே நான் இறந்திருந்தால் சொர்க்கவாசிகர் சொர்க்கவாசிகளில் ஒருவனாக இருப்பேன் என்றே எதிர்பார்க்கிறேன் என்று அந்த சஹாபி கூறுகிறார். ஆம், இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதீத நேசம் கொண்டிருப்பது நாளை மறுமையில் சொர்க்கத்தில் மிக உயரிய இடத்திற்கு சென்று அவர்களோடு சேர்ந்து இருக்கும் வாய்ப்பை பெற்றுத்தரும். இது குறித்து இது குறித்து பின்வரும் ஹதீஸ் விளக்குகிறது. ஜாஅ ரஜுலுன் இலன் நபியி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபகால் யா ரசூலல்லாஹ் கைஃப தகூலு ஃபீ ரஜுலின் அஹப்ப கௌமன் வலம் யல்ஹக் பிஹிம் ஃபகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் மர்உ மஅ மன் அஹப் அல் மர்உ மஅ மன் அஹப். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு மனிதர் வந்து, அல்லாஹ்வின் தூதரே, ஒருவர் நான் மக்களை நேசிக்கிறேன், அல்லாஹுவின் தூதரே நான் நல்ல மக்களை நேசிக்கிறேன், ஆனால் செயல்பாட்டிலும் சிறப்புகளிலும் அவர்களைப் போல நான் எட்டவில்லை, அவர்களை அந்த மாதிரி மனிதரை குறித்து என்ன கூறுகின்றீர்கள் என்று கேட்டார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், மனிதன் யார் மீது அன்பு கொண்டுள்ளானோ அவர்களுடன் தான் நாளை மறுமையில் இருப்பான். மனிதன் யார் மீது அன்பு கொண்டுள்ளானோ அவர்களுடன் தான் நாளை மறுமையில் இருப்பான் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளித்தார்கள். عن أنس رضي الله عنه أن رجلا سأل النبي صلى الله عليه وسلم عن الساعة قال فقال متى الساعة قال وماذا أعددت لها قال لا شيء إلا لا شيء إلا أني أحب الله ورسوله صلى الله عليه وسلم فقال أنت مع من أحببت أنت مع من أحببت. ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் மறுமை நாளை பற்றி, மறுமை நாள் எப்போது வரும் என்று கேட்டார். மறுமை நாள் எப்போது வரும் என்று கேட்டார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீ அந்த மறுமை நாளுக்காக என்ன நற்செயல்களை தயாராக செய்து வைத்திருக்கிறாய்? நீ அந்த மறுமை நாளுக்காக என்ன நற்செயல்களை தயாராக செய்து தயார் செய்து வைத்திருக்கிறாய் என்று திருப்பி கேட்டார்கள். அம்மனிதரோ, எதுவும் இல்லை, நான் அல்லாஹுவையும் அவனுடைய தூதரையும் அதிகமாக நேசிக்கிறேன் என்பதை தவிர வேறு எதுவும் சேர்த்து வைக்கவில்லை என்று அந்த மனிதர் கூறி கூறினார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீ நேசித்தவர்களுடன் தான் மறுமையில் நீ இருப்பாய், நீ நேசித்தவர்களுடன் தான் மறுமையில் சொர்க்கத்தில் நீ இருப்பாய் என்று சொன்னார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீ நேசித்தவர்களுடன் தான் நீ மறுமையில் இருப்பாய் என்று சொன்னதை கேட்டு நாங்கள் மகிழ்ச்சி அடைத்து அடைந்ததை போன்று நாங்கள் மகிழ்ச்சி அடைந்ததை போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீ நேசித்தவர்களுடன் நாளை மறுமையில் இருப்பாய் என்று சொன்னதை கேட்டதும் நாங்கள் மகிழ்ச்சி அடைந்ததை போன்று வேறு எதனாலும் நாங்கள் மகிழ்ச்சி அடைந்ததில்லை. நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் அதிகமாக நேசிக்கிறேன். மேலும் அவர்களை நேசித்த காரணத்தால் மறுமையில் அவர்களுடன் தான் இருப்பேன் என்று இந்த வாக்கின் மூலம் நம்புகிறேன். அவர்களுடைய நற்செயல்களைப் போன்று நான் நற்செயல் புரியாவிட்டாலும் சரியே என்று சஹாபி அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள்.
எனவே நமது இதயங்களில் இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதான நேசமும் மரியாதையும் நிரம்பி இருக்க வேண்டும். ஏனெனில் அவர்களின் பிறப்பு ஒளிமயமாக இரு அமைந்தது. அவர்கள் நபியாக அனுப்பப்பட்டதும் அவர்களின் தூது செய்தியும் ஒளிமயமாக அமைந்திருந்தது. மேலும் அவர்களின் குணாதிசயங்களும் ஒளிமயமாகவே இருக்கின்றன. எல்லாம் வல்ல இறைவன் கூறுகிறான், கத் ஜாஅக்கும் மினல்லாஹி நூரும் வ கிதாபும் முபீன். நிச்சயமாக அல்லாஹ்விடமிருந்து ஒளியும் மிக தெளிவான ஒரு வேதமும் இப்போது உங்களிடம் வந்திருக்கிறது என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். சஹாபி அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், அன் அனஸ் பின் மாலிக்கின் கால லம்மா கானல் யௌமுல்லதி தஹல ஃபீஹி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் மதீனா அல்லாஅ மின்ஹா அல்லாஅ மின்ஹா குல்லு ஷை ஃபலம்மா கானல் யௌமுல்லதி மாத ஃபீஹி அظலம மின்ஹா குல்லு ஷை. இறைத்தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா வந்த நாளன்று, இறைத்தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா வந்த நாளன்று மதீனாவில் உள்ள ஒவ்வொன்றும் ஒளிமயமாக பிரகாசித்தன. அவர்கள் மரணித்த நாளன்று மதீனாவில் உள்ள ஒவ்வொன்றும் இருளடைந்து ஒளி இழந்தன. இறந்துவிட்ட இறைத்தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உடலை விட்டு எங்கள் கைகளை நாங்கள் எடுக்கவில்லை. அவர்களை மண்ணில் அடக்கம் செய்ய மனம் வராமல் எங்கள் இதயத்திற்கு மாறு செய்து கொண்டே நாங்கள் அவர்களை அடக்கம் செய்தோம். இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உடலை மண்ணில் அடக்கம் செய்ய மனம் வராமல் எங்கள் இதயத்திற்கு மாறு செய்து கொண்டே நாங்கள் அவர்களை அடக்கம் செய்தோம் என்று அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். எல்லாம் வல்ல இறைவன் கூறுகிறான், யா அய்யுஹல் யா அய்யுஹன் நபியு இன்னா அர்சல்நாக ஷாஹிதன் வ முபஷ்ஷிரன் வ நதீரா. யா அய்யுஹன் நபியு இன்னா அர்சல்நாக ஷாஹிதன் வ முபஷ்ஷிரன் வ நதீரன் வ தாஇயன் இலல்லாஹி பிஇத்னிஹி சிராஜன் முனீரா வ பஷ்ஷிரில் முஃமினீன் பிஅன்ன லஹும் மினல்லாஹி ஃபضலன் கபீரா. நபியே, நிச்சயமாக நாம் உம்மை மனிதர்களுக்கு சாட்சியாளராகவும் நற்செய்தி கூறுபவராகவும் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவராகவும் அனுப்பி வைத்திருக்கிறோம். மேலும் அல்லாஹுடைய உத்தரவுப்படி மக்களை நீர் அவன் பக்கம் அழைப்பவராகவும் பிரகாசிக்கும் ஓர் விளக்கமாகவும் இருக்கிறீர்கள். ஆகவே நபியே, நம்பிக்கையாளர்களுக்கு அல்லாஹ்விடத்தில் நிச்சயமாக பெரும் அருள் இருப்பதாக நீர் அவர்களுக்கு நற்செய்தி கூறுவீராக என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். யா அல்லாஹ், உனக்கும் உனது தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் நீ யாரையெல்லாம் பின்பற்றி நடக்கச் சொன்னாயோ அவர்களுக்கும் நாங்கள் முழுமையாக வழிபடுவதற்கு எங்கள் அனைவருக்கும் நீ உதவி புரிவாயாக. அல்லாஹ் தனது திருமறையில் கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு.